காஞ்சிபுரம் சங்கர மடத்திற்கு புதிய எழுபத்தி ஓராவது பீடாதிபதியாக ஆந்திர மாநிலம் வந்து அன்னாவரத்தை சேர்ந்த அந்த கணேச சர்மா சாஸ்திரி திராவிட் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது வந்து எழுபத்தி ஓராவது பீடாதிபதியை வந்து ஸ்வீகார சிஷ்ய ஸ்வீகாரம் எனும் தத்தெடுப்பு நிகழ்ச்சி நாளை நடைபெறுகிறது. அக்ஷய திருதியை நன்னாளான நாளை நடைபெறும் நிலைக்கூடிய நிலையில காஞ்சிபுரம் சங்க சங்கர மடத்திலிருந்து வந்த வருகை தந்த அந்த கணேச சர்மாவிற்கு சிறப்பு வரவேற்று அவர் குடும்பத்தினர் வரவேற்று சிறப்பு பூஜைகள் யாகங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து காஞ்சி காம காமாட்சி அம்மன் கோவிலில இந்த சிஷ்ய ஸ்வீகார சன்னியாசம் ஏற்கின்ற கணேச சர்மா சாஸ்திரிகள் சிஷ்ய ஸ்வீகாரம் நடைபெறும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்காக அந்த பஞ்சகங்கா குளம் காமாட்சி அம்மன் கோவிலில் அமைந்திருக்கின்ற பஞ்சகங்கா குளம் என்று அழைக்கப்படும் அந்த திருக்குளத்தில பல்வேறு கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாளை நடைபெறக்கூடிய நாளை காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. குறிப்பாக வந்து ஆறு மணிக்கு